டேய் இருடா, வண்டி நிறுத்துறா.
அண்ணே, என்னாச்சுண்ணே? யார் கால் பண்றா?
அன்னோன் நம்பர்ரா, அந்த தெலுங்கு காரிடா. என்னவோ தெரியலடா, அவகிட்ட இருந்து போன் கால் வந்தாலே உடம்பெல்லாம் பதறுதுடா, பயம் புடிச்சு ஆட்டுதுடா. நாம சுயநினைவோட தான் இருப்போம், ஆனா அவ நம்மள முட்டாளாக்கிட்டு இருப்பா. இப்ப அவ என்னத்துக்காக கால் பண்ணிருக்கான்னு தெரியலையே.
அண்ணே, எப்படினாலும் பேசிதான் ஆகணும். கால் எடுக்கலன்னா அதையும் சொல்லி நம்மளை வச்சு செய்வானே. எதுக்கு வம்பு? எடுத்து பேசுங்கண்ணே.
ஹலோ,
என்ன ஆவுடை, அன்னோன் நம்பரை பார்த்தாலே நான் தான் கால் பண்றேன்னு தெரிஞ்சு பயம் புடிச்சு ஆட்டுதா?
இப்போ உனக்கு என்ன வேணும்?
எப்பவும் எனக்கு கொடுத்துதான் பழக்கம், வாங்கி பழக்கம் இல்ல.
இத பாரு, இப்ப எதுக்காக நீ கால் பண்ண?
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் எங்க போயிட்டு இருக்கீங்க?
எங்கேயோ போறோம், உனக்கு என்ன? எதுக்காக கால் பண்ண அத மட்டும் சொல்லு.
வேலை முடிஞ்சா வீட்டுக்கு போவாங்க. உங்களை பார்த்தா வேற யாரையோ தேடி போற மாதிரி இருக்கே.
நாங்க எங்க போறோம் வர்றோம்னு டெலஸ்கோப் வச்சு பார்த்துட்டு இருக்கியா என்ன?
ஒரு கெஸ்ஸிங் தான். ஆனா ஆவுடே, கண்ணால் பாக்குறதும் பொய், காதால் கேக்குறதும் பொய், தீர விசாரிக்கிறதே மெய்யின்னு சொல்லுவாங்க.
என்ன உளர்ற? நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன பார்த்தா என்ன பைத்தியம் மாதிரி தெரியுதா? முதல்ல இப்ப உனக்கு என்ன வேணும்? அன்னைக்கு சரவண பெருமாளை வச்சு என்ன கொல்ல பாத்தியே, இன்னைக்கு அதே மாதிரி என்ன கொல்றதுக்கு ஏதாவது பிளான் பண்ணிருக்கியா?
சாச்சா, அடிச்சு கொல்லணும்னு பிளான் பண்ணி போடுறதெல்லாம் உன்னோட வேலை. நான் பிளான் எல்லாம் போட மாட்டேன். உன்னை சாவடிக்கணும். ஆனா தினம் தினம் சாவடிக்கணும். ஆமா, இப்போ நான் எதுக்காக உனக்கு கால் பண்ண? ஆ, அதுக்காக தான் பண்ண. கண்ணால் பார்க்கிறதும் பொய், காதால் கேட்கறதும் பொய், தீர விசாரிக்கிறதே மெய். பாய் பாய்.
ஏய் ஏய், ச்சே, இவ லைன்ல வந்தாலே வில்லங்கந்தா. இப்ப இவ எதுக்கு எனக்கு கால் பண்ணான்னு ஒண்ணுமே புரியல.
டேய் ஜனா, இவ தான் ஃபோன் பண்ணி சாண்டிய சென்னைக்கு வர வச்சிருப்பாளோ?
அண்ணே,
ஒருவேளை இவன் நந்தினிக்கு ஃபோன் பண்ணி சாண்டி சென்னைக்கு வந்துட்டான்னு சொல்லியிருப்பாளோ?
அண்ணே, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலண்ணே.
ஷோ, எதையுமே நம்ப முடியலடா. அவ வேற கண்ணால காண்றதும் பொய், காதால கேட்கறதும் பொய், தீர விசாரிக்கிறதை மெய்ன்னு பில்டப் கொடுக்கறாடா. அதுக்கு என்ன அர்த்தம்னே புரியலடா.
அண்ணே, அந்த தெலுங்குக்காரி திரிய கொளுத்தி போட்டுட்டா, இனி அதை வெடிக்காம விடாது. நமக்கு எதுக்குண்ணா வம்பு, நம்ம வீட்டுக்கே போயிடலாண்ணே.
ச்சே, பயந்து பயந்து வாழ்றதுக்கு ஒரே அடியா செத்துடலாம்டா. ஜனா, எதுக்காக சாண்டி சென்னைக்கு வந்தான்னு அவனுக்கே ஃபோன் பண்ணி கேட்டுருவோம்.
அண்ணே, ஆமாண்ணே, கரெக்டு, அவங்ககிட்டயே பேசிடுங்க.
ஆ ச்சே, போனை எடுக்க மாட்டேங்கிறான்டா.
அண்ணே, இன்னொரு தடவை ட்ரை பண்ணுங்கண்ணே. அண்ணே, நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, நம்ம திரும்ப வீட்டுக்கே போயிடலாண்ணே.
இல்ல ஜனா, என்ன ஆனாலும் சரி கெஸ்ட் ஹவுஸ்க்கு போய் சாண்டிய பாத்துரலாம். வண்டி வேகமா ஓடு.
சரிண்ணே.